வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால என்ன மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்டா, இப்பொழுது பேசு பொருளாக இருப்பது, உலகம் பூராகவும் மிகவும் உன்னிப்பாக பேசு பொருளாக இருப்பது யூஎஸ் கவர்மெண்டுடைய shutdown shutdown of U S government என்றதுதான் இப்பொழுது பேசு பொருள். அதாவது இது என்ன ஷட் டவுன் என்று பார்த்தோம் என்றால் இழுத்து மூடுதல். உங்களுடைய பிசியில ஷட் டவுன் மாதிரி இழுத்து மூடுதல். இதனுடைய தாற்பயம் என்ன, இதனுடைய உள்ளார்ந்த விடயம் என்ன, இது வந்து எப்படி உலக மக்களுக்கும் மற்றைய நாடுகளுடைய பொருளாதாரத்திலேயும் தாக்கம் செலுத்த போது என்னென்ன விளைவுகளை கொண்டு வர போன்றது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நாங்கள் பார்க்க போகின்றோம். ஆம் உறவுகளே, வரலாற்றில் என்றும் இல்லாதவாறு என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் முதலே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, அதுவும் இதே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிபராக இருந்த காலத்தில் முன்னரும் வந்து யுஎஸ் கவர்மெண்ட் வந்து ஷட் டவுன் ஆக இழுத்து மூடப்பட்டது. இதனுடைய அர்த்தம் என்ன? அதன் பின் ஆறு வருடங்கள், பெரும்பாலும் ஆறு வருடம் ஏழு வருடங்களுக்கு பின்னர் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த செப்டம்பர் இறுதி அக்டோபர் ஆரம்ப பகுதியில் வந்து யுஎஸ் கவர்மெண்ட் வந்து ஷட் டவுன் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். என்ன இந்த தாற்பரியமான விடயம் என்றதை பற்றி பார்க்க போகின்றோம். என்ன விடயம் என்றால், யுஎஸ் கவர்மெண்டுடைய முக்கியமான செலவுகளுக்கு, பட்ஜெட்ல வந்து ஒதுக்கப்பட்ட செலவுகளுக்கு ஒவ்வொரு துறைகளுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு மில்லியன் பில்லியன் டாலர்ஸை வந்து அமெரிக்கன் டாலர்ஸை ஒதுக்கி இருப்பார்கள். இது அவர்களுடைய காங்கிரஸ்ல வந்து அவர்களுடைய சபையில வந்து அங்கே அங்கீகாரத்துக்கு போகின்ற பொழுது எதிர்கட்சியினுடைய எதிர்ப்புகள் அல்லது ஆளுங்கட்சியுடைய ஆதரவுகளும் அந்த வலிமையான அந்த ஆதரவும் இல்லாத காரணத்தினால் அது வந்து தாக்கல் செய்யப்படாது, அப்படியே கொண்டு போகப்படும். இந்த நிலைமையில டொனால்ட் ட்ரம்ப் கையில் எடுத்திருக்கின்ற விடயம் வந்து, அதாவது அவரும் அவர் வந்து துணிச்சு துணிகரமாக முன்னர் எடுத்த முடிவாக எடுத்திருக்கிறார் கவர்மெண்ட் ஷட் டவுன் என்று. இதனுடைய அர்த்தம் என்னவென்று பார்த்தோம் என்றால், அதாவது இந்த இந்த துறைகளுக்கு அத்தியாவசியமான சேவை தவிர்ந்த மற்றைய இதர சேவைகளுக்குரிய ஒதுக்கீடுகள் நிறுத்தி வைக்கப்படும். அதாவது உதாரணமாக மருத்துவத்துறை, சுகாதாரம், ஹெல்த் கேர் இவர்களுக்கு வந்து அதாவது சம்பளங்கள் வந்து வழங்கப்படலாம். ஆனால் மற்றைய துறைகளுக்கு வந்து சம்பளங்கள் வழங்காமலே அவர்கள் வேலையை செய்ய வேண்டும். உதாரணமாக சொல்ல போனால் ஃபெடரல் கவர்மெண்ட், யூஎஸ் உடைய ஃபெடரல் கவர்மெண்ட் மத்திய அரசாங்கத்தின் கீழ் இருக்கிற நாற்பது வீதமான சுமார் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் உத்தியோகத்தர்கள் வந்து அன்பெய்ட் லீவ்ல வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அதாவது அவர்களுக்கு எந்த விதமான ஊதியமும் வழங்காம வீட்டை போங்கொண்டு அனுப்பியிருக்குது கவர்மெண்ட். அப்ப எந்த அளவு ஒரு வளர்ச்சியடைந்த தன்னை ஒரு வல்லரசாக காட்டிக் கொண்டிருக்கின்ற அமெரிக்காவினுடைய நிகழ்ந்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சிகளை பார்க்கின்ற பொழுது உலக பொருளாதாரம் எவ்வாறான சரிவு நிலைமையை நோக்கி நகர்ந்து கொண்டு போகிறது என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒர்க்கர்ஸை வந்து வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அது இன்னும் வெவ்வேறு துறைகளில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதாவது மருத்துவத்துறையில வந்து நீங்கள் மருத்துவம் செய்யலாம், ஆனால் உங்களுக்கு சம்பளம் எப்போ விழப்போது என்று தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் யுஎஸ் கவர்மெண்டுடைய ஷட் டவுன் வருகின்ற பொழுது சுமார் முப்பத்தைந்து நாட்களுக்கு முப்பத்தைந்து நாட்களுக்கு சம்பளம் எதுவுமே அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. ஆனால் சேவையாற்றி கொண்டிருந்தார்கள். பின்னர் சம்பளம் வழங்கப்பட்டது. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அறிவிக்கப்பட்ட இந்த யுஎஸ் ஷட்டவுனின் படி எப்போது இவர்களுக்கு வந்து சம்பளங்கள் வழங்கப்படும் என்று தெரியாது. ஆனால் அவர்கள் முக்கியமான தொழிலில் இருப்பவர்கள் சேவையாற்றி கொண்டுதான் இருக்க வேண்டும். மற்றவர்கள் இதர இதர முக்கியமில்லாத சேவைகள் இழுத்து மூடப்படலாம், அந்த ஒதுக்கீடு இல்லாமல். உதாரணமாக பூங்காக்களோ அல்லது வந்து ஏர்போர்ட்ல இருக்கிற பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு சம்பளங்கள் வழங்கப்படாமல் விட்டால் அவர்கள் வேலையை இழப்பதற்கும் தயாராகலாம், அல்லது மனவிரக்தி அடைந்து வேலைகளுக்கு போகாமல் விடலாம். சுற்றுலா பூங்காக்கள், சுற்றுலா மையங்கள், வெவ்வேறு இதர இதர விடயங்கள், ரயில்வே திணைக்களங்கள், வெவ்வேறு கல்வி திணைக்களங்கள்ல வந்து சம்பளம் வழங்கப்படாமல் வந்து ஊழியர்கள் வந்து பெரும்பாலும் வந்து நிறுத்தப்படலாம். இதனால் அரசாங்கம் வந்து ஒரு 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 மந்தகதியை, அதாவது வந்து இழுத்து மூடப்பட்ட நிலைமை, அதான் கவர்மெண்ட் ஷட்டவுன் என்று சொல்லப்படுகிறது. இது உங்களுக்கு உதாரணமாகவே புரிந்திருக்கும். அத்தியாவ எல்லா தேவையான உத்தியோகத்தர்களும் வந்து அத்தியாவசிய துறையிலே இருக்கிறவர்கள் அவர்கள் கடமையாற்றித்தான் ஆக வேண்டும். அவர்களுக்குரிய சம்பளங்கள் எப்போது வழங்கப்படும் என்று தெரியாது. இப்படித்தான் இப்பொழுது யுஎஸ் கவர்மெண்ட் சென்று கொண்டிருக்கின்றது. இது வரலாற்றில் என்றும் இல்லாதவாறு என்று குறிப்பிட முடியாது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஏற்கனவே நடைபெற்றிருக்கிறது. மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி காலத்திலே இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப இந்த விடயம் எவ்வாறு உலக பொருளாதாரத்தில் தாக்கம் செலுத்த போகுதுண்டா, உலக பொருளாதாரத்தில் அமெரிக்கா முதலே சரிவை தொடங்கிவிட்டது, டொலருடைய வீழ்ச்சிகள் தொடங்கிவிட்டது, பல்வேறு நாடுகளுக்கு வரி விதிப்பை ஏற்படுத்தியதிலிருந்து அந்த அது வந்து மேலெழும்ப தொடங்கிவிட்டது. இப்பொழுது யுஎஸ் கவர்மெண்ட் காசே இல்லை. அவர்களுடைய கவர்மெண்ட் நடத்துகின்ற அவர்களுடைய துறைகளுக்கு சம்பளத்தை கொடுப்பதற்கே, கவர்மெண்ட்டை கொண்டு நடத்துறதுக்கே, அரசை கொண்டு நடத்துவதற்கே காசு இல்லாத கஜானா காலியாக நிலைமையில வந்து ஷட் டவுன் அறிவிக்கப்பட்ட நிலைமையில வந்து இப்பொழுது தங்கத்தினுடைய விலை உயர்ந்திருக்கிறது உலக சந்தையில. அது ஏனென்று உங்களுக்கு தெரியும். இப்படி உலக பொருளாதாரத்தில் பல்வேறு இடங்கள்ல வந்து சறுக்கல்கள் வருகின்ற பொழுது தங்கம் தான் முதலீடு, அதனுடைய கிராக்கி அதிகரித்து அதை அனைவரும் வந்து ரிசர்வ் பண்ணுவதால் வந்து தங்கத்தினுடைய விலையை அதிகரித்திருக்கிறது. இது வெவ்வேறு நாடுகள் எவ்வாறு பாதிப்பை செலுத்தும் என்றால், அமெரிக்கா வழங்குகின்ற நிதியுதவிகளை வைத்து ரன் பண்ணுகின்ற அபிவிருத்தி அடைந்து வருகின்ற எங்களை போன்ற நாடுகள் அல்லது வெவ்வேறு சிறு நாடுகள்ல வந்து யுஎஸ் கவர்மெண்டே வந்து தங்களுடைய நாட்டுக்கு ஷட் டவுனை போட்டு அவர்களுக்கே சம்பளத்தை கொடுக்காத நிலைமையில எங்களுடைய நாடுகளுக்குரிய உதவித்தொகைகள் அல்லது அவர்கள் மத்திய அந்த சர்வதேச நாணய நிதியங்களுக்கு வழங்குகின்ற உதவித்தொகைகள் நிறுத்தப்படுகின்ற பொழுது எங்களுக்கு வருகின்ற அந்நிய செலாவணிகளும் வந்து மிக குறைவாக அமையும். அதைவிட எங்கள் நாட்டவர்கள், உதாரணமாக இலங்கை போன்ற நாட்டவர்கள் யுஎஸ்ஏ குடியேறி அங்கே இருந்து உழைத்து எங்களுக்கு அந்நிய செலாவணிகளை அனுப்புவார்கள் என்றால் அங்கே அவர்களுக்குரிய தொழில் இழப்புகள், தொழில் வேலை வாய்ப்புகள் இழக்கப்படுகின்ற பொழுது அல்லது அன்பெய்ட் வழங்குகின்ற பொழுது இது எங்களுடைய பொருளாதாரத்திலையும் தாக்கத்தை செலுத்தும். ஆகவே நீங்கள் நிற்கக்கூடாது. அமெரிக்காவின் யுஎஸ்ஏ கவர்மெண்டுடைய ஷட் டவுனால் வந்து யுஎஸ்ஏக்கு தான் பாதிப்புன்றது, அது ஒட்டுமொத்த உலகத்திற்கும் பாதிப்பு. ஆனால் இந்த பாதிப்புகளையும் வல்லாதிக்கம் நிறைந்த சீன இந்திய பொருளாதாரங்கள் தளம்பலடையாமல் இருக்கலாம். எனினும் சீன மாணவர்கள் பலர் அமெரிக்காவிலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சீனாவுடைய மிகப்பெரிய சந்தையிலே ஐடி சந்தை, ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையிலே வந்து இந்தியர்கள் பலர் பணிபுரிகிறார்கள். இவர்கள் வந்து இவர்களுக்குமான கொடுப்பனவுகள் நிறுத்தப்பட்டால் எப்படி அமையும் என்பதை பற்றி இப்போது சொல்ல முடியாது. இது எத்தனை நாளைக்கு நீடிக்கப்பட போகின்றது அமெரிக்க அரசாங்கத்தில் என்றும் சொல்லிவிட முடியாது. அதைவிட இன்னும் ஒரு விடயம், ஆராய்ச்சிகள், அதாவது வந்து ஒரு கல்விசார் ஆராய்ச்சிகள், வெவ்வேறு ஊக்கத்தொகைகள், மற்றது எதிர்காலத்துக்கான மருத்துவ கண்டுபிடிப்புகள், வெவ்வேறு வெவ்வேறு அத்தியாவசியம் இல்லாத தேவைகளுக்கான கொடுப்பனவுகள், ஒதுக்கீடுகள், அந்த ஒதுக்கிய பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட பணம் அங்கே வழங்கப்படாத விடத்தில் அனைத்தும் ஸ்தம்பிதமாகும். இதனால் பல எதிர்கால விளைவுகளையும் வந்து எதிர்நோக்க வேண்டி வரும். ஆகவே அமெரிக்காவிலே அறிவிக்கப்பட்ட அமெரிக்காவிலே அமுலுக்கு வந்திருக்கிற கவர்மெண்ட் ஷட்டவுன் ஆனது எதிர்காலத்திலே இன்னும் சில நாட்களில் மாதங்களில் பல்வேறு நாடுகளையும் பாதிப்பதற்குரிய ஏது நிலைமைகள் இருக்கின்றன. அமெரிக்க அரசாங்கம் மிகவும் இடரான ஒரு பொருளாதாரத்திலே வீழ்ந்திருக்கிறது. இது அனைத்து இலங்கை போன்ற பல நாடுகளையும் வந்து பாதிக்கக்கூடிய இதில் இருக்கிறது. ஆகவே அங்கேயே வேலை வாய்ப்புகள், வேலை இழப்புகள் நடைகின்ற பொழுது இலங்கையிலே இன்றும் நாங்கள் வேலைக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறோம். அமெரிக்கா மட்டுமல்ல, கனடாவிலே பல தொழில் இழப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, யூரோப்பிலே தொழில் இழப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உலகம் வல் வல்லரசு நாடுகளே இப்பொழுது பெரிய பொருளாதார சிக்கலில் இருக்கின்ற பொழுது இலங்கை எம்மாத்திரம் என்பதுதான் கேள்விக்குறி. அமெரிக்க அரசே ஷட்டவுன் நிலைமைக்கு போய் கொண்டிருக்கின்ற பொழுது இலங்கை போன்ற நாடுகள் எம்மாத்திரம் என்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே அமெரிக்காவிலேயே காசு, அதாவது சம்பளம் இல்லாமல் வேலை பார்க்க வேண்டிய நிலைமைகளும் தொழில் இழப்புகளும் இப்போது வரைக்கும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் தொழில் இழப்புகள் நடைபெற்றிருக்கின்றது என்றால் இலங்கையிலே என்ன மாதிரி நடக்கப் போகின்றது என்று தெரியாது. பொருளாதார சிக்கல் வரலாம், வராமல் விடலாம். எதற்கும் வந்து ஆயத்தமாக இருக்க வேண்டும் இலங்கை மக்கள். அதே போல கனடா உட்பட பல்வேறு இடங்களிலே தொழிலிழப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொருளாதார சிக்கல்கள், பண வீக்கங்கள் ஏற்பட்டுவிட்டன. ஐரோப்பியாவிலே கூட இதுதான் நிலைமை. ஆகவே உலகம் பூராகவும் ஒரு வலுவற்ற பொருளாதாரம் உருவாகி இருக்கிறது. அது வந்து பல்வேறு குடும்பங்களை பாதித்திருக்கிறது, சமூகங்களை பாதித்திருக்கிறது, நாடுகளை பாதித்திருக்கிறது. ஆகவே இப்போது இருக்கிற பொருளாதார நிலைமையில எவ்வாறு வாழ்க்கையை கொண்டு நடத்தலாம் என்பதை புத்திசாலியமாக திட்டமிட்டு நட நடப்பதுதான் அனைவருக்கும் பொருத்தமான ஒன்று. ஆகவே எதிர்வரும் காலங்களிலே எவ்வாறு இந்த அமெரிக்காவுடைய ஷட்டவுன் இந்த நிகழ்வு எங்கள் போன்ற நாடுகளை, இலங்கை போன்ற நாடுகளையும் வேறு நாடுகளையும் பாதிக்கப்பட போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.